ஓகேடா மாலு, நான் இன்னும் சாப்பிடல, நீ சாப்பிட்டியா? நாங்கெல்லாம் இனிமே தான் சாப்பிடுவோம். எப்பயும் எட்டு மணிக்கு மேல தான் சாப்பிடுவோம். நீ சாப்பிட்டியா?
ஏய் சந்தியா, யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க? நேரத்துக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இங்க தனியா உட்காந்து? சாப்பிட வரியா என்ன?
ஓகே மாலு, அம்மா வந்துட்டாங்க. நான் லேட்டா கூப்பிடுறேன் உனக்கு. நாங்க போய் இப்ப சாப்பிட போறோம். அம்மா இங்க பாருங்களேன், இங்க நிலா வெளிச்சத்துல சாப்பிடுவோமா. இந்த நிலா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். நிலா சோறு சாப்பிடுவோம் வாங்கம்மா.
அம்மா அம்மா ஆமாம்மா, எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ளேயே தானே உட்காந்து சாப்பிட்றோம். இன்னைக்கு ஜாலியா நம்ம எல்லாம் உட்காந்து நிலா சோறு சாப்பிடுவோமா. ஏட்டி சரி இருங்கடி, நான் போய் அப்பாவை கூட்டிட்டு வரேன். உட்காருங்கடி. நீ எடுத்து பாய வச்சு போட்டு, இல்லைன்னா உட்காருங்க அந்த திண்டுல போய் எடுத்துட்டு வரேன் நான். ஏக்கா ராணி அக்கா, என்ன உங்க மக்களோட ஜாலியா பேசிட்டு இருக்காப்புல இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாம் இங்க உட்காந்து வெளியில? இங்க பாருங்களேன், இன்னைக்கு நிலா எவ்வளவு அழகா இருக்குன்னு. எல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கிறீங்க?
அத்தை, சின்ன பொண்ணு அத்தை, நாங்கெல்லாம் நிலா சோறு சாப்பிட போறோமே. ஐ ஜாலியா என்ஜாய்மெண்டா இருக்கும். நிலா சோறு சாப்பிட போறோம். நிலா சோறுலாம் சாப்பிட்டு எவ்வளவு நாளாயிட்டு. அத்தை வரீங்களா?
வேண்டாம் அக்கா, சாப்பாடு இருக்கு வீட்டுல செஞ்சு வச்சிருக்கேன், நீங்களாம் உட்காந்து சாப்பிடுங்க. நான் போயிட்டு காலையில வரேன் அக்கா. ஏட்டி சின்ன பொண்ணு, ஏட்டி வாடி, ஆளுக்கு உருண்டை உருண்டையா உருட்டி தாரேன், எல்லாம் உட்காந்து சாப்பிடுவோம். அப்ப சரி, என்னக்கா குழம்பு வச்சிய? கெண்டை மீன் தானடி இப்ப போடுறாங்க. கெண்டை மீன் வந்தான் காலையில கொண்டுகிட்டு. ஒரு ஒரு கிலோ வாங்கினடி. ஒரு கிலோ வாங்கி அரை கிலோ குழம்பு வச்சுட்டு அரை கிலோ இவ்வளோ வறுத்தா நல்லா திம்பாளுவ பாரு, அதனால வறுத்து வச்சிருக்கேன். அதான் வாங்கடி சாப்பிட போவோம்னு கூப்பிட்டா இவ்வளோ நிலா சோறு கேட்குறாள் சின்ன பொண்ணு. அதை வெளியில எடுத்துட்டு வரேன், வாங்க உட்காந்து சாப்பிடுவோம் எல்லாரும். நான் போய் என் வீட்டுக்காரையும் கூட்டிக்கிட்டு வரேன், இங்க உட்காந்துருங்க.
ராணி அக்கா, என்ன எல்லாம் வெளியில உட்கார்ந்து கூட்டா பேசிக்கிட்டு இருக்கீங்களே?
தாய் கிழவி வந்துட்டு, தாய் கிழவிக்கு மூக்கு வேத்திருக்கும் மீன் குழம்புன்னு அன்னைக்கு. அது கெண்டை மீன் குழம்புனா சட்டிக்குள்ள தலையை விட்டுட்டு கிடக்கும். அதான் மூக்கு வேத்து இங்கேருந்து வந்துட்டு. ஏய் தாய் கிழவி இங்கிட்ட வா தாய் கிழவி.
உனக்கு தூக்கம் வாங்குற? நெட்ட பக்கம் ஒடிச்சு கூட வந்துட்டுக்க. என்கிட்ட உரண்டு இருந்துட்டே இருப்பேன். அடிக்கடி மெண்டல் மண்டையாயிரும் இந்த சின்ன பொண்ணு. நான் ஒன்றும் இங்க சோறு திங்க ஒன்றும் வரல. நான் ராணி அக்காட்ட பேசிட்டு போகும்போது வந்தேன். இன்னும் என் வீட்டுக்காரன் எங்க குடிச்சிட்டு மல்லாந்து கிடக்கானோ தெரியல. அவன் வந்ததுக்கு அப்புறம் தானே சோறு போட்டுட்டு தூங்குறது. அதனால செத்தாண்டி உட்காந்து பேசிட்டு போகும்போது வந்தேன்.
என்னன்னா நீ சோத்துக்கு வந்தேங்கிற நீ. சரி விடுங்க அத்தை ரெண்டு பேரும். எம்மா நீ சோத்தை போய் கொண்டு வாமா. நீ சோறு கொண்டு வரதுக்குள்ள இங்க நிலாவே மறைஞ்சு சூரியன் வந்துரும் இருக்கு. நீ அப்போ நீ போமா, வயிறு பசி குடலை புடிச்சிட்டு வெளியில வருது.
அறுப்பா அறுக்கா முதலேருந்து வாடி சாப்பிடணும் கூப்பிட்டதுக்கு நிலா சோறு சாப்பிட்றேன் இந்த சோறு சாப்பிட்றேன்னா செத்தாலும் இரண்டி மனுஷன் வந்து பேச விட மாட்டீங்களே. நொக்கி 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 நச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறதா வேலை உங்க ரெண்டே இருக்கும். இருங்கடி வாரேன். ஏ லட்சுமி நீ என்ன உட்கார் லட்சுமி, ரெண்டு உருண்டை உருட்டிக்காரன் சாப்பிடலாம். நான் போய் என் வீட்டுக்காரன் அழைச்சிட்டு வரேன். தாய் குழவி, சி சாரி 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 கிழவி, தாய் கிழவி உங்க சீட்டை கொஞ்சம் இறக்கி அமத்துங்க. உட்கார்ந்து ரெண்டு உருண்டை வாங்கி வெடுக்கு வெடுக்குன்னு முழுங்கிட்டு நம்ம கிளம்பலாம்.
மக்கா இவ கூட நெட்டவள்ளியோட சேர்ந்துக்கிட்டு நீங்களே என்னை கிண்டல் பண்றீங்களா மக்கா? நான் போறேன் மக்கா. எத்த நாங்க சும்மா சொன்னத்த, நாங்க சும்மா சொன்னோம். நீங்க ஏன் இவ்வளவு கோபப்படுறீங்க? சும்மா தமாசுக்கு.
அப்பா வெளியில சாப்பிட்டுட்டு வந்துட்டாராம் அக்கா. வாங்க உங்களுக்கு ஒரு ஆளுக்கு ஒரு உருண்டையா உருட்டி தாரேன். அவர் வெளியில சாப்பிட்டுட்டாராம், உங்களுக்கு உருட்டி தாரேன். பெனஞ்சு கொண்டு வந்திருக்கேன். சந்தியா டெக்கரேஷன்லாம் சூப்பரா இருக்கு சந்தியா, செம டெக்கரேஷன். பரவாயில்லையே, விறுவிறுன்னு எல்லாமே பண்ணிட்டேன். ரணியக்கா நீங்க என்ன சாப்பாடு கொண்டு வச்சுட்டு அங்கேயே நிக்கிறீங்க? நிலா சோறு தரேன்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சுட்டு நிக்கிறீங்க. ஆளுக்கு ஒரு உருண்டை சீக்கிரம் உருட்டி கொடுங்க, உள்ள தள்ளுவோம், வயித்த பசிக்குதுக்கா.
அக்கா உங்க கை பக்குவமே ஒரு பக்குவம் தான். என்ன டேஸ்டா வைக்கிறீங்க இந்த மீன் குழம்பு. ருசியே ருசி, செம்ம டேஸ்ட்டுக்கா உங்க மீன் குழம்பு. நானும் தான் வைப்போம் வைப்போம் ட்ரை பண்ணி வைக்கிறேன். எப்படி வச்சாலும் உங்க டேஸ்ட்டுக்கு வர மாட்டேது. சரிட்டு வச்சு எங்க வீட்டுக்காரர் கொடுத்துனா காரிட்டு மொவரையிலே நீ சூப்பரா இருக்கா. உங்க கைப்பக்குவம்னா உங்க கைப்பக்குவம் தான். அத்தை உங்க வாயை பார்க்கும்போது எனக்கு திருப்பி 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 திருப்பா வருது அத்தை. இந்த வாயை அப்படி வச்சுக்காம கொஞ்சோண்டு நல்லா வச்சுக்கோங்க, எனக்கு சிரிப்பா இருக்கு.